சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு விநாயகரை பற்றி. நம்மளோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சங்கடங்கள் அனைத்துக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரே தெய்வமா இருக்கக்கூடியவர் விநாயகர் பெருமான். சங்கடங்களை மட்டும் இல்லாம நம்ம செய்யக்கூடிய செயல்களை இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி வெற்றிகளை தரக்கூடிய தெய்வமாகவும் விநாயகர் பெருமான் இருக்கிறாரு. அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானுக்குரிய திதியா தான் சதுர்த்தி திதி இருக்கு. அதுலயும் தேய்பிறையில வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாள் அன்னைக்கு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யறவங்களுக்கு அவங்களோட சங்கடங்கள் அனைத்துமே நீங்கி தீர்வு அப்படின்றது கிடைக்கும். அப்படிப்பட்ட சங்கடகர சதுர்த்தி நாள் அன்னைக்கு வீட்டிலேயே எளிமையான முறையில விநாயகரை வழிபாடு எப்படி செய்யலாம், இதை பத்தி தொடர்ந்து பார்ப்போம். நவ கிரகங்களோட தலைவராகவும் முழு முதல் கடவுளாகவும் திகழக்கூடியவர் விநாயகர் பெருமான். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த விநாயகர் பெருமான் நம்மளை சுற்றி பல இடங்கள்ல ரொம்ப எளிமையான முறையில இருக்கிறாரு. அவரை ரொம்ப எளிமையான முறையில வழிபாடு செஞ்சா கூட அவர் மனம் சந்தோஷமாகி நாம வேண்டுனதை நமக்கு அப்படியே செய்வாரு. அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானை நாம ஒவ்வொரு முறையும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாள் அன்னைக்கு மறக்காம வழிபாடு செய்யணும். சங்கடகர சதுர்த்தி நாள் எந்த கிழமையில வருதோ அதுக்கு ஏத்தாது மாதிரி விநாயகர் பெருமான் பலனை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில இந்த முறை திங்கட்கிழமையோட சேர்ந்து சங்கடகர சதுர்த்தி வருது. திங்கட்கிழமை அப்படின்றது சந்திர பகவானுக்குரிய கிழமை. சந்திர பகவானுக்கு சாபத்தை கொடுத்து அவரோட சாபத்திலிருந்து விடுபட செஞ்சவர் விநாயகர் பெருமான் அப்படின்றதுனால சோமவார சங்கடகர சதுர்த்திக்கு அதீதமான பலன் இருக்குதுன்னு சொல்லலாம். டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு, அதாவது இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி வருது. இந்த நாள்ல ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர்த்துட்டு மீதம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நேரத்தை தேர்வு செஞ்சு இந்த வழிபாட்டை நம்மளோட வீட்டுல நம்ம செய்யலாம். கண்டிப்பான முறையில விநாயகரோட படமோ இல்லைன்னா சிலையோ இருக்கணும். அதுக்கு வாசனை மிகுந்த மலர்களால அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அருகம்புல் கிடைக்கக்கூடிய பட்சத்துல அருகம்புல்லையும் விநாயகருக்கு சமர்ப்பணம் செய்யலாம். இப்படி செஞ்சு முடிச்சுட்டு விநாயகர் பெருமானுக்கு இனிப்பு பொருட்களை நைவேத்தியமா வச்சுக்கோங்க. அடுத்ததா விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி 9 அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு திசை பார்த்தவாறு தீபத்தை ஏத்தி வைக்கணும். விநாயகர் பெருமானோட பின் வரக்கூடிய இந்த மந்திரத்தை 108 முறை பாராயணம் செய்யணும். இப்படி செஞ்சு வழிபாட்டை நிறைவு செய்யறவங்களுக்கு சந்திர பகவானால ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். அதே சமயம் வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே விலகும். மந்திரம் என்னன்னா ஓம் நமோ கணேசாய நமக. எளிமையான கடவுளா கருதக்கூடிய விநாயகர் பெருமான எளிமையான முறையில நம்ம முழு மனசோட வழிபாடு செஞ்சா அவரோட அருள் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அது மூலமா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே நீங்கிடும். திங்கள் அப்படின்றது சந்திரனை குறிக்கக்கூடியது. சந்திரனுக்கு மோட்சம் கொடுக்கக்கூடிய வகையில தேய்ந்திருந்த சந்திரனை பெருமைப்படுத்தக்கூடிய விதமா பிறையையே சிரஸ்ல அணிந்திருந்தார் சிவபெருமான். இதை சொல்றது சிவபுராணம். அதனாலதான் சிவபெருமானை வணங்கக்கூடிய வழிபடக்கூடிய முக்கியமான விரதங்கள்ல சோமவார விரதமும் ஒண்ணு. சோமவாரம் அப்படின்றது திங்கட்கிழமையை குறிக்குது. திங்கட்கிழமை அப்படின்றது சந்திரனுக்கு உரிய நாள். சோமவார விரதம் அப்படின்றத ஒவ்வொரு திங்கட்கிழமையும் மேற்கொள்றது சிறப்பு. அதே சமயம் கார்த்திகை மாதத்து சோமவாரங்களுக்கு தனி சிறப்பு. கார்த்திகை மாதத்துல இந்த நாட்கள்ல சிவாலயங்கள்ல சங்காபிஷேகம் நடைபெறுது. சந்திரசேகரர் பவனியும் விமரிசையா நடந்தேறும்.
108 இல்லைன்னா 1008 சங்குகள்ல நீரை நிரப்பி யாகசாலைகளை வச்சு வேள்விகள் செஞ்சு அந்த நீரை கொண்டு சிவலிங்க திருமேனிக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகத்தை பார்க்கறதுக்கு கண் கோடி வேணும். கார்த்திகை சோமவார தினங்கள்ல இந்த வைபவத்தை தரிசனம் செய்யறதோட சிவாலயங்கள்ல அருளும் ஸ்ரீ சந்திரசேகர மூர்த்திக்கு வெண்மை நிற மலர்கள் சூட்டி வெண் பட்டாடை அணிவித்து வழிபட்டா ஆயுள் பலம் பெருகும், விருத்தி அடையும், மன அமைதி உண்டாகும், வம்ச வம்சம் வாழையடி வாழை என தலைக்கும். பொருள்களால ஏற்பட்ட கடன், பிறவியால் ஏற்படக்கூடிய கடன்னு எல்லா கடனும் மொத்தமா விடுபட்டு முக்திக்கு வழி கிடைக்கும் சொல்றாங்க சிவனடியார்கள். நம்ம சங்கடங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய கார்த்திகை சோமவார சங்காபிஷேக தரிசனத்துல கலந்துட்டு தென்னாடுடைய சிவனாரை வணங்குவோம். தெளிவுடனும் நிம்மதியுடனும் அருளும் பொருளும் கிடைச்சு ஆனந்தமா வாழ செய்வார் சிவபெருமான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் சிவபெருமானை பற்றி நிறைய தேடல்களுக்கு மறக்காம சேனலை Subscribe பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் உங்ககிட்ட வரும். நீங்களும் எல்லா தெய்வத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.